உள்ளது. வாட்ஸ்அப்பில் புதிதாக வலம் வரும் புகைப்பட மோசடி மூலம் வங்கிக் கணக்கிலிருந்து பணம் திருடப்படுவது அதிகரித்துள்ளது. அச்செயலியின் பயனர்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும் என்று திருநெல்வேலி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் என் சிலம்பரசன் எச்சரித்துள்ளார். வாட்ஸ்அப் செயலி மூலம் புதிதாக புகைப்பட மால்வேர் மோசடி அதிகரித்துள்ளது. தெரியாத எண்ணிலிருந்து வாட்ஸ்அப்புக்கு வரும் புகைப்படத்தை தொடும்போது அந்த புகைப்படத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருக்கும் மால்வேர் பயனரின் கைபேசியை ஹேக் செய்ய வாய்ப்புள்ளது. அதிலுள்ள ஸ்டெக்னோகிராபி எனப்படும் மென்பொருள் பயனாளரின் வங்கி விவரங்கள், கடவுச்சொற்கள் மற்றும் யூபிஐ தகவல்களை திருடவும் கைபேசியை கட்டுப்படுத்தும் வகையிலும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஓடிபி எனப்படும் ஒருமுறை கடவுச்சொல் வராமலேயே வங்கிக் கணக்கிலிருந்து சட்டவிரோதமாக பணம் திருடப்பட வாய்ப்புள்ளது. எனவே தெரியாத எண்ணிலிருந்து வாட்ஸ்அப் செயலிக்கு வரும் புகைப்படங்களை தொடுவதை தவிர்க்க வேண்டும். இதுபோன்ற சைபர் குற்றங்கள் நடைபெற்றால் இணையதள முகவரி மூலமாகவோ அல்லது ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் என்ற எண்ணிலோ புகார் பதிவு செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளனர். தென்காசி மாவட்டம் ஆயக்குடியில் வீடு புகுந்து நண்பரை வெட்டி கொலை செய்த வழக்கில் இளைஞருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் பதவி நீக்கம் செய்யப்பட்ட சென்னை தாம்பரம் மாநகராட்சி உசிலம்பட்டி நகராட்சி மன்ற உறுப்பினர்களின் பதவிகளுக்கு வழக்கு முடியும் வரை தேர்தல் நடத்தக்கூடாது என மாநில தேர்தல் ஆணையத்திற்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதாக தமிழக அரசு தரப்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் உள்ள முருகன் கோவில்களில் ஆயிரத்து எண்பத்தைந்து கோடி ரூபாயில் எண்ணூற்று எண்பத்து நான்கு திருப்பணிகள் நடைபெற்று வருவதாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் தங்கியிருக்கும் பாகிஸ்தானியர்களை வெளியேற்றும் பணி தொடங்கியுள்ளது. தமிழ்நாட்டை விட்டு வெளியேற பாகிஸ்தானியர்கள் யாரேனும் மறுத்தால் போலீஸ் உதவியுடன் அவர்களை வெளியேற்றும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று குடியுரிமை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் எத்தனை பாகிஸ்தானியர்கள் தங்கியுள்ளனர் என்ற விவரத்தை குடியுரிமை அதிகாரிகள் வெளியிடவில்லை. சைவம், வைணவம் குறித்தும் பெண்கள் குறித்தும் சர்ச்சைக்குரிய வகையில் கருத்து தெரிவித்த அமைச்சர் பொன்முடியை பதவி நீக்கம் செய்யக்கோரிய வழக்கில் பதிலளிக்க தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த துயரமான நேரத்தில் பிரான்ஸ் இந்தியாவுடனும் அதன் மக்களுடனும் உறுதியாக நிற்கிறது என்று பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரான் தெரிவித்துள்ளார். இந்த துயரமான நேரத்தில் பிரான்ஸ் இந்தியாவுடனும் அதன் மக்களுடனும் உறுதியாக நிற்கிறது. தேவைப்படும் இடங்களில் பிரான்ஸ் அதன் நட்பு நாடுகளுடன் சேர்ந்து பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தை தொடரும். பிரான்சின் ஒற்றுமை மற்றும் நட்பை அவர்கள் நம்பலாம். பயங்கரவாதத்தை அதன் அனைத்து வடிவங்களிலும் எதிர்த்து போராடுவதில் நாங்கள் எப்போதும் ஒற்றுமையாக இருந்துள்ளோம், எப்போதும் ஒற்றுமையாக இருப்போம் என்றும் இமானுவேல் மேக்ரான் தெரிவித்துள்ளார்.
பகல்காம் தாக்குதலுக்கு முக்கிய மூளையாக செயல்பட்டவர் சயூபுல்லா கசூரி காலித் எனும் பயங்கரவாதி. லஷ்கர் இ தொய்பா துணை தளபதி, பாகிஸ்தான் ராணுவத்திற்கு மிகவும் நெருக்கமானவர். காஷ்மீரில் இதற்கு முன் பல்வேறு பயங்கரவாத தாக்குதலில் இவருக்கு நேரடி தொடர்பு உண்டு என்பது தெரியவந்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு காஷ்மீர் ரஜூரியில் ஏழு அப்பாவி மக்கள் கொல்லப்பட்ட சம்பவத்தில் இவருக்கு தொடர்பு உள்ளது. இந்தியாவால் தேடப்படும் முக்கிய பயங்கரவாதிகளில் ஒருவர். ஏற்கனவே அமெரிக்கா இவரை சர்வதேச பயங்கரவாதியாக அறிவித்துள்ளது. லஷ்கர் இ தொய்பா இணை நிறுவனர் ஹபீஸ் சயீது வலதுகரமாக இருந்த இவர் பயங்கரவாதத்தை தூண்டும் உரைகளை வழங்குவது கண்டறியப்பட்டது. பகல்காமில் தாக்குதல் நடத்திய பயங்கரவாதிகளுக்கு எல்லைக்கு அப்பாலில் இருந்து இவர் உத்தரவுகளை பிறப்பித்துள்ளார். பகல்காம் தாக்குதல் குறித்த முதல் தகவல் அறிக்கையிலும் எல்லைக்கு வெளியே உள்ள எஜமானர்களின் உத்தரவின்படி பயங்கரவாதிகள் செயல்பட்டதாகவும் சட்டவிரோத தானியங்கி ஆயுதங்கள் வைத்து தாக்குதல் நடத்தியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழிலதிபர் கௌதம் அதானிக்கு எதிராக ஹிண்டன்பர்க் அறிக்கை வெளியானதில் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்திக்கு தொடர்பு உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவைச் சேர்ந்த ஹிண்டன்பர்க் என்ற முதலீட்டு ஆய்வு அமைப்பு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் அறிக்கை வெளியிட்டது. தொழிலதிபர் கௌதம் அதானியின் நிறுவனம் பங்குச் சந்தையில் மோசடி செய்ததாக அதில் கூறப்பட்டுள்ளது. இது நம் நாட்டின் பங்குச் சந்தையில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. மேலும் கௌதம் அதானி மற்றும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிராக அரசியல் ரீதியிலும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. இந்நிலையில் மேற்காசிய நாடான இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட் இந்த விவகாரம் தொடர்பான தகவல்களை சேகரித்துள்ளது. காங்கிரஸ் வெளிநாட்டு பிரிவு தலைவரும் ராகுலின் ஆலோசகருமான ஷாம் பிட்ராட்டோவின் சர்வர் எனப்படும் கம்ப்யூட்டர் தகவல் அமைப்பில் இருந்து மொசாட் தகவல்களை சேகரித்தது. அதானி மற்றும் மோடிக்கு அவப்பெயர் ஏற்படுத்தும் வகையில் ஹிண்டன்பர்க் அறிக்கை தயாரிப்பதில் ராகுலுக்கு தொடர்பு இருப்பது தொடர்பான தகவல்கள் அதில் கிடைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இது குறித்து ரஷ்யாவை தலைமையிடமாக வைத்து செயல்படும் ஸ்புட்னிக் என்ற பத்திரிகையின் இந்திய பிரிவு செய்தி வெளியிட்டுள்ளது. ஆனால் இது குறித்து இஸ்ரேல், மொசாட் அமைப்புகள் எந்த கருத்தையும் வெளியிடவில்லை. காங்கிரஸ் கட்சியும் எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. பஹல்காமில் சுற்றுலா பயணிகள் மீதான கோழைத்தனமான பயங்கரவாத தாக்குதலில் பாகிஸ்தான் மூளையாக செயல்பட்டுள்ளது. இது நம் குடியரசின் மீதான நேரடி தாக்குதலாகும். நாட்டு மக்களை ஒன்றுபடுத்த வேண்டிய இந்த தருணத்தில் பிரிவினையை பாஜக விதைக்கிறது என்று காங்கிரஸ் தேசிய செயற்குழு கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத தாக்குதலால் ஜம்மு காஷ்மீரில் பதற்றமான சூழல் உருவாகியுள்ளது. ராணுவ தரப்பில் பயங்கரவாதிகளுக்கு எதிரான தீவிரமான பதிலடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிகிறது. எனவே அமெரிக்கர்கள் ஜம்மு காஷ்மீருக்கு பயணம் மேற்கொள்ள வேண்டாம். அதேபோல மோதல் ஏற்படும் சூழல் இருப்பதால் இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் இருந்து பத்து கிலோமீட்டருக்கு அப்பால் மட்டுமே அமெரிக்கர்கள் பயணிக்க வேண்டும். ஏனெனில் அங்கும் மோதலுக்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கத்தோலிக்க திருச்சபையின் தலைமை திருத்தந்தை போப் பிரான்சிஸின் இறுதிச் சடங்கு ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி நடைபெறுவதை முன்னிட்டு அன்றைய தினம் நாடு முழுவதும் துக்கம் அனுசரிக்கப்படும் என்று மத்திய அரசு அறிவித்துள்ளது. இதை முன்னிட்டு அன்றைய தினம் நாடு முழுவதிலும் அனைத்து அரசு கட்டடங்களிலும் உள்ள தேசிய கொடிகள் அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.